இப்போ சுரைக்காய் பாயாசம் பண்ணலாம் வாங்க. நம்ம வந்து சுரைக்காயை வந்து மேலே தோலையும் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், தோல் விதை இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பீல் பண்ணிடணும், அதாவது சீச்சு வச்சுக்கோங்க நல்ல நார்மல் இதில். சுரைக்காயை தோல் சீவி அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா இது நல்லா அப்படி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ட் சுரக்காய், அப்புறம் கொஞ்சம் பால், அப்புறம் ஜீனி எல்லாமே ஒரு ஒரு இதில் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை இது பண்ணதுக்கப்புறம் சுரக்காயை நெய்யிலேயே அப்படியே இது பண்ணிக்கலாம். சுரக்காய் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் மட்டும் வதக்குங்க, அது ரொம்ப கருகிடக்கூடாது. அப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றி கலந்து விடணும். ரெண்டு மூணு ஏலக்காவை அப்படி நச்சுட்டு அப்படியே இந்த இதில் போட்டு அப்படி கிண்டி விட வேண்டியது. பாலெல்லாம் வத்திருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஊற்றுனதுக்கு இவ்வளோ எவ்வளோ வற்றிருக்குன்னு. இப்போ கொஞ்சம் ஜீனி தேவையானது நான் ஆறு இது போட்டுக்கிறேன். அப்படியே கிண்டி விட்டு கலந்து விட்டுக்கலாம். சுரைக்காய் பாயாசம் ரெடி ஆகிருச்சு. இனி உங்களுக்கு தண்ணியே வேணும்னா தண்ணியை இது பண்ணிக்கலாம். சுரைக்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜூஸியாக நல்லா நல்லா பாலும் ஜீனியோடையும் சேர்த்து நல்லா வெந்திருக்கு. அப்புறம் வந்து ரெண்டு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் போட்டனால இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சுரைக்காய் பிடிக்காத சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க.